புருஷன் பொண்டாட்டிக்குள்ள ஏன் சண்டை வருது யோசிச்சு பாருங்க. ரெண்டு பேரும் ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. 5 வருஷம் காதல், 7 வருஷம் காதல், பள்ளிக்கூடத்துலேருந்து காதல், பார்த்த இடத்தில் காதல், திருவிழாவில் காதல், அத்தை பொண்ணை தான் கட்டணும்னு சொல்லிவிட்டு தூக்கில் போட்டு சாவுற மாதிரி நடித்து கல்யாணம் பண்ணவன், இப்படி எவ்வளவோ கதையெல்லாம் இருக்குது. ஆனால் ஏன் அடிச்சுக்கிறானுவோ யோசிச்சு பாருங்க. என்ன சண்டை? காதல் இருக்கிறது, அன்பு இருக்கிறது, காசு பணம் இருக்கிறது, அழகாய் குழந்தை இருக்கிறது, வேலை இருக்கிறது, சந்தோஷம் இருக்குது, பிக்கல் புடுங்கள்லாம் நிம்மதியாக இருக்க வேண்டியதானே, மகிழ்ச்சியாக இருக்க வேண்டியதானே, டிவியில் படத்தை கிட்ட பார்த்துட்டு கெக்க கெக்கன்னு சிரித்து நிம்மதியாக இருக்க வேண்டியதானே, எதுக்கு வாரத்துக்கு ஒரு தடவை முறை வச்சு சண்டை போடுறாங்க அப்படின்னா உங்கள் ரெண்டு பேருக்குள்ள ஒரு பிரச்சனையும் கிடையாது. கணவன் மனைவிக்குள்ள எந்த பிரச்சனையும் கிடையாது. பிரச்சனை எங்கேன்னு கேட்டால், நான் உன்னை இப்படி புரிந்து வைத்திருக்கிறேன். எப்படி என்னுடைய நண்பர்கள் எல்லோருக்கும் 40 வயதாகிவிட்ட பிறகு அவர்களுக்கு பாராளுமன்றத்தில் சட்ட முன்முறை கொண்டு வரப்பட்டது புரியும் என்று நான் நினைத்தேனோ, எப்படி ஆவடி ஆர்ச்சி இவ்வளவு தெரிஞ்ச கோபிநாத்துக்கு தெரியாமலா இருக்கும் என்று அவர் நினைத்தாரோ, அதுபோல நாம் நினைத்துக் கொள்ளுகிறோம். அவரை பற்றி நான் புரிஞ்சு வச்சிருக்கேன். ஒரு பெண்ணுக்கு வேற என்ன சொல்லி தராங்க இப்போ? கணவரை புரிந்து நடந்து கொள் அப்படின்னு சொல்லி கொடுக்குறோம். கணவரை புரிந்து நடந்து கொள். அப்போ ஆரம்ப கட்ட ப்ராசஸை கணவரை புரிந்து கொள்வதுதான். காதலிக்கும் போது புரிந்து கொள்வது, பாய் ஃப்ரெண்டாக இருக்கும்போது புரிந்து கொள்வது, நண்பனாக இருக்கும்போது புரிந்து கொள்வது, கணவனான பிறகு புரிந்து கொள்வது. அவருக்கு மஞ்சள் நிற புடவை பிடிக்கும், இட்லியை பூ மாதிரி வச்சா பிடிக்கும், தேங்காய் சட்னி பிடிக்கும், மிளகா சட்னி பிடிக்கும், காலையில் இது பிடிக்கும், என் தங்கச்சியே பிடிக்கும், இப்படி என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காது, இதுக்கு மட்டும் கரெக்டாக கை தர்றாங்கய்யா. அப்போ பூரா பயில அந்த லிஸ்ட் தான் வாராங்க போல் அப்படின்னு புரிஞ்சு வச்சிருப்போம். சண்டை எங்கே வருதுன்னு கேட்டால், உங்கள் புரிதலுக்கு மாறாக ஒரு நாள் அவர் நடந்து கொள்வார். அவருக்கு எதற்கு கோபம் வரும் என்று உங்களுக்கு நல்லா தெரியும். ஆனால் சம்பந்தம் இல்லாமல் எதற்கு வழக்கமாக அவருக்கு கோபம் வருமோ அது அல்லாத இன்னொரு விஷயத்திற்கு கோபம் வருகிற போது என்ன திடீர்னு இப்படி பண்றீங்க அப்படின்னு சண்டை வருது. இங்கே சண்டை உங்களுக்கு அவருக்கும் கிடையாது, உங்கள் புரிதலுக்கும் அவருடைய குணத்துக்கும் தான் இங்கே சண்டையை ஒழிய இரண்டு ஜீவன்களுக்கிடையே சண்டை இல்லை. என் புரிதல் எப்படி தவறானது, நான் உன்னை இப்படி புரிந்து வைத்திருக்கிறேன், ஆனால் அந்த புரிதலுக்கு மாறாக நீ செயல்பட்டு கொண்டிருக்கிறாய் அப்படிங்கிறாங்க. நல்லா புரிஞ்சுக்கிட்ட புருஷன் பொண்டாட்டி அப்படின்னு ஒரு புருஷன் பொண்டாட்டி இந்த உலகத்திலே இல்லை. புரிஞ்சுக்கிட்டீங்க புட்டுக்கும், புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா புட்டுக்கிட்டு போயிடும். ஒரு மனுஷனை எப்போ நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டீங்களோ அதுக்கப்புறம் அவரோட உங்களால் இருக்க முடியாது. புரிதலை நோக்கி இருக்கக்கூடிய சஸ்பென்ஸு த்ரில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஓப்பனாக இருக்குல்ல. இது இப்படி தான் நம்ம பழைய ஆட்கள் அதில் தெளிவாக இருந்தாங்க. நாம தான் படிக்க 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 எல்லாரும் ஜட்ஜ் பண்ண ஆரம்பித்தோம். படிக்க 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 எனக்கு தெரிந்ததெல்லாம் மற்றவருக்கு தெரிந்திருக்க வேண்டும் நினைச்சோம். 80 வயசில் தாத்தா செத்து போயிட்டார். 72 வயசு நம்ம பாட்டி. தாத்தா சுடுகாட்டுக்கு போயிட்டு எல்லாம் முடிச்சிடலாம் வந்து அதுக்கப்புறம் கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் செட்டில் ஆன பிறகு பேத்திகள் எல்லாம் தாத்தாவை பற்றி பாட்டியிடம் சுவாரஸ்யமாக பேசுகிறார்கள். பாட்டிகிட்ட கேட்குறாங்க, தாத்தா எப்படி நல்ல மனுஷன், இப்படி செஞ்சார், அப்படி இருந்தார், போனார், வந்தார் எல்லாம் சொல்லிட்டு பாட்டி ரொம்ப அழகாக சொல்லுவாங்க. என்ன ஒன்று புரியாத ஆள். எது புரியாத ஆளுக்கா 9 பிள்ளை பத்து 18 பேத்தியை வச்சுருக்கீங்க.
அவங்க அக்செப்ட் பண்ணிட்டாங்க, புரியாத ஆள். சில நேரம் அது அப்படி தான் இருக்கும். நம்ம என்ன பண்ணுறோம், எல்லாத்தையும் கிளினிக்கலாக கரெக்டாக இருக்கணும்னு நினைக்கிறோம், பொலிட்டிக்கலி ரைட்டாக இருக்கணும்னு நினைக்கிறோம், பர்ஃபெக்டாக இருக்கணும்னு நினைக்கிறோம். சில விஷயம் அப்படி தான் இருக்கும். சரி விடு, அதுவா சரியா இருக்கிற வார்த்தையெல்லாம் அர்த்தம் இல்லாத அறிவு கெட்டவர்களின் வார்த்தை நினைக்கிறோம். காலம் பதில் சொல்லும் அப்படின்னு பதிலே கிடைக்காதப்ப சொல்லுவோம்ல ஒரு பதில், அதெல்லாம் கூட பதில் தான். நம்ம எல்லாத்தையும் அக்கு வேற ஆணி வேற கிளியர் கட்டாக வச்சிருக்கிறோம். இந்த ஆளுக்கு 9 மணிக்கு பசியும், ஏன் இன்னும் சாப்பிடாம இருக்கீங்க? பசி இல்லை. அது எப்படி உங்களுக்கு பசி வராமல் இருக்கும்? இந்த மனுஷன் இந்த கேள்விக்கு ஒருத்தன் என்ன சொல்லுவான்? 9 மணி ஆனால் வயிற்றை பிடிச்சிட்டு வந்து உட்காந்துருவீங்க, இன்னைக்கு என்னாச்சு உங்களுக்கு? வேறு எதுவும் ப்ராப்ளமா? ஒரு ப்ராப்ளம். அப்புறம் ஏன் பசி வரல? காலையில் கக்கா கூட வரல, கேட்டியா என்ன? உன் முன்னால் செய்கிறத மட்டும் நீ எப்படி கேட்டுக்கிட்டே இருப்ப? அப்போ when you understand people that we will try to judge them, when you judge them that you expect them to react as per your wish. உங்களுடைய கணக்கீடுகள் படி இப்படித்தான் எல்லா உறவையும் நம்முடைய வாழ்க்கைக்குள்ள வச்சிருக்கோம். நல்ல நண்பன் துரோகியாவதும் கூட அந்த இடத்துல தான். அவன் மீது நீங்கள் வைத்திருக்கக்கூடிய அதீத நம்பிக்கைக்கு புறம்பாக ஏதோ ஒரு சூழலில் அவன் செய்தால் அவனை உங்களால் மன்னிக்க முடியாமல் போவதற்கான காரணம் என்னன்னா, உங்கள் நம்பிக்கை அவன் கடந்து போகிறான் என்பதுதான். நம்பிக்கையை கடந்து போகணுங்கிற எண்ணம் இல்லை, பாவம் அவனுமே வருத்தத்தோடு தான் அதை செஞ்சிருப்பான். அதனால உறவுகளை எல்லாரையும் துரோகம் பண்றாங்கன்னு சொல்றோம். நாத்தனார்னாலே நம்ம வீட்டிலேருந்து கொண்டு போறவ அப்படின்னு ஒரு ஐடியா எப்படி வந்துச்சு? மாமியார்னாவே பிரச்சனைக்குரிய ஆள் அப்படின்னு எப்படி வந்துச்சு? ஏன்னா மாமியார்னா இப்படித்தான் இருப்பாங்கன்னு உங்களுக்கு சொல்லப்பட்ட தகவலின் அடிப்படையில் வந்துச்சு. அதனால எனக்கு நான் உங்களிடம் முதலில் சொல்ல ஆசைப்படக்கூடிய ஒரு விஷயம், இந்த உலகம் பொது புத்தியில எதையெல்லாம் பொறித்து வைத்திருக்கிறது எல்லாவற்றையும் தூக்கி தள்ளுங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி, சரியா? உங்களை பொறுத்த வரைக்கும் கோபிநாத்துக்கு 4-5 விஷயம் தெரியும். எங்கள் அம்மாவை பொறுத்த வரைக்கும் இன்னும் கூட விவரம் இல்லாமல் இவன் இருக்கானேங்கிற கவலையில தான் எங்கள் அம்மா சாமி கும்பிடுது. பேனு சுவிட்ச் எங்கேன்னு தெரியலை, லைட்டு சுவிட்ச் எங்கேன்னு தெரியலை, நீ எல்லாம் எப்படிப்பா பொழைக்க போற, எது பொழைக்க போறியா? இந்த பக்கம் ஒருத்தர் பேசிட்டு பார், ஐயா நீங்கள் தமிழ்நாட்டை சொத்தியா, எப்படியோ உடம்பு பார்த்துக்கையா அப்படிம்பார். இந்த பக்கம் என்னடா பேசுறது புரிகிற மாதிரியே பேச மாட்டேங்கிறாங்கிறாங்க. That is their understanding. Okay, எதையாவது புரிகிற மாதிரி பேசுறியா அப்படிங்கிறாங்க. அப்போ அம்மாவுக்கு அவர்கள் புரிதலிருந்து உங்களை பற்றின ஒரு அபிப்பிராயம் இருக்கு, மனைவிக்கு அவர்களுடைய புரிதலிருந்து உங்களுடைய அபிப்பிராயம் இருக்கு. மனிதர்களை நீங்கள் புரிந்து கொண்டபடி செயல்பட வேண்டும் என்று எதிர்பார்க்காதீர்கள். அப்படி எதிர்பார்க்கிற காரணத்தினால தான் உங்கள் நம்பிக்கையிலிருந்து அல்லது உங்களுடைய புரிதல், இந்த நம்பிக்கை கூட வேற, புரிதலிலிருந்து அவர்கள் வேறுபட்டு நிற்கிற போது அவர்கள் வில்லங்கமான மனிதர்களாக மாறுகிறார்கள்.